அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மிகவும் நீண்ட நாளாக காத்திருந்த போட்டி தான் மூன்றாவது பரிசுக்கான இறுதி போட்டியாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான நாம் அந்த குழுமத்தில் அந்த போட்டியில் நாம் இணைஞ்சிருக்கோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த 4 பரிசுகள் அறிவிச்சிருந்தேன் நான். அந்த 4 பரிசில் முதலாவது பரிசு கம்ப்யூட்டர் பரிசு, ரெண்டாவது பரிசு மொபைல் ஃபோன், மூன்றாவது ரொக்கம் 10,000 ரூபாக்கான பரிசு, அதுபோல் நான்காவது பரிசு ரூபா 5,000 ரூபாக்கான ரொக்க பரிசு. ஏன் நான் இந்த பரிசை கொடுக்குறேன்னு சொன்னால், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவ்வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய மாணவர்கள் தான் இந்த குழுமத்தில் இணைஞ்சு இந்த போட்டியிடுற மாணவர்கள். அந்த அடிப்படையில் மூன்றாவது பரிசுக்கான ரூபா 10,000 ரூபா ரொக்க பணத்துக்கான இந்த 7 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஒரு குழுக்கள் முறையை நான் உங்களுக்கு ஃபோனில் நான் அனுப்பியிருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. FF 63 Rizana MSF, M39 MMM Masni, D45 Najatha, GG 12 Akram MJM, U45 Jeevitha Kishan, அது மாதிரி V34 Mohammed Fahmi Eel, CC91 Ummu அஸ்ரிஃபா என்கிற மாணவ மாணவிகள் இது வரைக்கும் தெரிவு செய்யப்பட்ட 7 போட்டியாளர்கள். இந்த 7 போட்டியாளர்கள் ஒருவர் தான் ஃபைனலுக்கு வரலாம். எல்லாரும் ஃபைனலுக்கு வர முடியாது. யார் சரி ஒரு மாணவரை நாம் தெரிவு செய்து ஆக வேண்டும். போட்டி அந்த அடிப்படையில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நொக்கவுட் சிஸ்டம் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டி வந்து கடந்த மொபைல் ஃபோனில் 319 மாணவர்கள் போட்டியிட்டு இருந்தாங்க. அந்த போட்டியில் 319 மாணவர்களில் 7 மாணவர்கள் அவர்கள் போட்டியில் இருந்தபடியால் அவர்களை இல்லாமல் ஆக்கி நாங்கள் 312 மாணவராக கொண்டு வந்திருக்கோம். இந்த ரூபாய் 5000 பெறுமதியான பரிசில் வார நேரம் இதிலிருந்து 5 மாணவர்கள் கழிவாங்க. அந்த மாணவர்களை நாம் அந்த போட்டியில் நடக்கிற நேரம் அதை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரைட், நாம் பார்ப்போம் இந்த 7 போட்டியாளர்கள் யார் அந்த அதிர்ஷ்டசாலி ரூபா 10,000 ரொக்க பரிசுக்கான முதலாவது வின்னர் என்று பார்ப்போம். இந்த வின்னரை நாம் கொண்டு வரதுக்கு அந்த வீலுக்கு நாம் கொண்டு வந்தாகணும். நாம் என்ன பண்ணியிருக்கோம் உங்களுக்கு நான் பார்த்தா விளங்கும். இந்த மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கோம், அவங்கள யார் அந்த 7 மாணவர்களில் அதிர்ஷ்டசாலி மாணவர்கள்ங்கிறத பார்க்க முடியும். இந்த அதிர்ஷ்டசாலி மாணவர் யாருங்க பார்க்கறது முன்னாடி நாம் ரெண்டாம் தவணை மூன்றாம் தவணை புத்தகங்களை வாங்குவதனூடாகவும் இவ்வாறான பரிசுகள் குழுமத்தில் இணைந்து கொள்ள முடியும். ஆன்லைன் மூலமாக இந்த குழுக்கள் முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் யார் அந்த அதிர்ஷ்டசாலி 10,000 ரூபாய் ரொக்க பணத்துக்கான மாணவன் என்று நான் பார்க்க முடியும். அந்த ரொக்க பணத்துக்கான மாணவன் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. V34 என்கிற மாணவர், அவர் என்ன ஊரை சேர்ந்த மாணவர் என்னங்கிறது எல்லாமே நாம் ஃபைனல் நாம் அறிவிக்க முடியும். அந்த மாணவர்கள் யார், அந்த மாணவர் எங்கே உள்ளவர், என்ன குழுமத்தை சேர்ந்தவர் என்கிறத நம்ம பார்க்க முடியும். நான் பார்ப்போம் V34 என்கிற மாணவர் யாருங்கிறது. நான் V34 group எஃப்ல இருந்து நான் இந்த கலர் பண்ணி காட்டுறேன், பார்த்தா விளங்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குரூப் ரைட், குரூப் எஃப்ல இருக்கிற மாணவர் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. குரூப் எஃப் வந்து கலர் பண்ணுற மஞ்சள் கலர் பாருங்கள். இவங்க வந்து முகமது ஃபஹமி ஏல். இந்த அடிப்படையில் நாம் இவ்விடத்துலேயும் V34 enter பண்ண முடியும். V34 நாம் என்டர் பண்ணலாம். கொஞ்சம் இருங்க பார்ப்போம். ஃபைனல் யாருங்கிறத V34லையும் நாம் என்டர் பண்ணிடலாம். இவ்விடத்தில் முகமது ஃபஹமி ஏல் என்கிற ஒரு மாணவர் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. முகமது ஃபஹமி யாருங்கிறது நம்ம பார்க்க முடியும். முகமது ஃபஹமிங்கிறது ஃபைனலில் வார கண்டஸ்டண்ட்டை பார்க்கலாம். முகமது ஃபஹமி என்ன ஊரை சேர்ந்தவங்க, அவங்க யாருங்கிறது நாம் இந்த லிஸ்ட்டிலே பார்க்கலாம். அவங்கள நான் உடனடியாக சொல்கிறேன். நான் கொஞ்சம் இருக்கு. V34ங்கிறத நான் இவ்வாறு தான் உங்களை எல்லா விடயங்களையும் நான் பதிவு செய்து வச்சுக்கொள்கிறது. நீங்கள் என்னோடய புத்தகங்கள் வாங்குகிற நேரம் என்கிட்ட நீங்கள் என்ன செய்யலாமண்டா, இவ்வாறான தகவலை பெறதுக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யலாமண்டா, என்னோட இவ்வாறான பதிவுகள் தான் ஏற்படும். பார்ப்போமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம் யார் இந்த மாணவர்னு பார்க்கலாம். ஓகே, முகமது ஃபஹமி ஏஎல் 122 பாய்ஸ் ஸ்கூல் ரோட் பொத்திவில் ஒன்றை சேர்ந்தவங்க தான் இதில் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இதான சரியான விளக்கத்தோடு நம்ம போடலாம். நான் என்ன பண்ணுவேன், உங்களோட குரூப்பில் எல்லாத்தையும் நான் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முகமது ஃபஹமி ஏஎல் நம்பர் 222லேயே பாய்ஸ் ஸ்கூல் ரோட் பொத்திவில் சேர்ந்த ஒரு மாணவர் தான் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. பார்ப்போம்.